Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான். கருப்பு கவுனி அரிசியில் அரிசி சேர்த்தாம நல்லா பர்ஃபெக்டாக ஸ்பாஞ்சியான இட்லி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதோட ரேஷியோ ஃபுல் வீடியோவில் இருக்குது. அதோட லிங்க்குமே நான் கீழே பின் பண்ணியிருக்கேன், பாருங்கள். கருப்பு கவுனி அரிசி, பாசிப்பருப்பு, கருப்புளுந்து இதை மட்டும்தான் வச்சு நான் மாவு ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் கத்திரிக்காய் கடையல் ரெடி பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனலில் அரிசி சேர்த்தாம தான் நான் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது போல் ரெசிபிஸ் செஞ்சு சாப்பிட்றதுக்கு. அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் சுகர் இருக்கிறவங்க அரிசி சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருமே இது போல் ரெசிபீஸ் செஞ்சு சாப்பிட்லாம். தினமும் விதவிதமான ரெசிபிஸ் செய்யலாம், ஈஸியாகவும் வெயிட் லாஸ் பண்ணலாம். இது போல் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.